ஹாய் நண்பா நண்பீஸ், நவகிரகம் இல்லாத கோவிலே பார்க்க முடியாது. பொதுவாகவே எல்லா கோவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு தனியாக வந்து ஒரு சன்னதியே இருக்கும். ஸோ முக்கியமான நவகிரகம் சுற்றுறீங்கன்னா அது வந்து வழிபடுறப்போ அந்தந்த கிரகத்திற்கு உரிதான எண்ணிக்கையில் ப்ராப்பராக சுற்றினா மட்டும்தான் அதுக்கான பலன் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. பொதுவாக நவகிரகம்னா 9 சுற்று சுற்றி வந்து வழிபடுவாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த 9 சுற்று சுற்றி அப்புறமா வணங்கி அப்புறமா அந்த கிரகத்துக்கான தனியாக வந்து சுற்றி வருவது ரொம்பவே நல்லது சொல்கிறாங்க. அந்தந்த கிரக அனுகிரகத்துக்காக மேலும் சுற்றி வருவது நல்லது சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா வந்து சூரியனுக்கு பார்த்தீங்கன்னா 10 சுற்றுகள் சுற்றி வரணும். சுக்கிரனுக்கு வந்து 6 சுற்றுகள், சந்திரனுக்கு 11 சுற்றுகள், சனிக்கு பார்த்தீங்கன்னா 8 சுற்றுகள், செவ்வாய் 9 சுற்றுகள், ராகுக்கு 4 சுற்றுகள். முக்கியமாக ராகுக்கு 4 சுற்றுகள் பார்த்தீங்கன்னா அடி பிரதட்சணம் செய்யணும்னு சொல்கிறாங்க. அப்புறம் புதனுக்கு பார்த்தீங்கன்னா 5, 12, 23 சுற்றுகள் சுற்றலாம் சொல்கிறாங்க. அதாவது 5ஆவும் சுற்றலாம், 12ஆவும் சுற்றலாம், 23 சுற்றுகளும் சுற்றலாம். அப்புறம் கேதுக்கு 9 சுற்றுகள், வியாழனுக்கு 3 சுற்றுகள் சுற்றலாம், அப்படி இல்லைன்னா 12 சுற்றலாம், 21 சுற்றலாம். இது மாதிரி ஒவ்வொரு கிரக அனுகிரகத்துக்கும் இத்தனை சுற்று சுற்றுனீங்கன்னா ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க, விசேஷம்னு சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக வந்து நவகிரகத்துடைய இடமாற்றத்துக்கும் மனிதனுடைய மனமாற்றத்துக்கும் எப்போதுமே தொடர்பு இருக்குது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஜாதக கோளாறுகளால் அவதிப்படக்கூடிய எல்லாருமே நவகிரக ஸ்தலத்துக்கு வந்து சென்று வந்தால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்ல மாற்றம் நிகழும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் 9 கிரகங்களுக்கும் தனித்தனியாக கோவில் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுக்கு சனி, அப்புறம் வந்து திருங்கல்லூருக்கு வந்து சந்திரன், ஆலங்குடிக்கு வந்து குரு, திருநாகேஸ்வரத்துக்கு வந்து ராகு, சூரியனர் கோவில் பார்த்தீங்கன்னா சூரியன், கஞ்சனூருக்கு பார்த்தீங்கன்னா சுக்கிரன், வைத்தீஸ்வரன் கோவில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், திருவெண்காடுக்கு பார்த்தீங்கன்னா புதன், கீழ் பெரும்பாலம் பார்த்தீங்கன்னா கேது. இது மாதிரி வந்து 9 கிரகங்களுக்கும் தனித்தனியாக கோவிலும் இருக்குது. இந்த தலங்கள்லாம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கும்பகோணம், மயிலாடுதுறைக்கு நியர்பை இருக்குது.